ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம், இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவன் எவனோ அவனில் தேவன் நிலைத்திருக்கிறார், அவனும் தேவனில் நிலைத்திருக்கிறான். ஆமென். இதை பார்த்து கொண்டிருக்கிற பிரியமான சகோதர சகோதரிகளே, யார் கூட தேவன் நிலைத்திருக்கிறார் என்று இந்த வசனம் சொல்லியிருக்கிறது? இயேசுதான் தேவனுடைய குமாரன் என்று அறிக்கை பண்ணுகிறவனுடைய இருதயத்தில் தான் தேவன் வாசமாய் இருப்பார். அந்த மனிதனும் தேவனோடு சார்ந்திருப்பான். இயேசு கிறிஸ்துவே அப்படி அறிக்கை பண்ணாதவன் எப்படி இருப்பான்? இந்த வசனத்தில் சொல்லியிருக்கு பாருங்கள். மாமிசத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேகர் வஞ்சகர் உலகத்திலே தோண்டி இருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான். பார்த்தீங்களா? யாரை இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாதவர்களாய் இருக்கிறாங்களோ அவர்கள் அந்தி கிறிஸ்துவாய் இருக்கிறார்கள் என்று இந்த வசனம் சொல்லியிருக்கிறது. ஆகவே இயேசு ஒருவர் தான் உண்மையான தேவன்ங்க. ஆமென்.